என்னைக்குதான் அவர் கேப்டன் வாழ்க வாழ்க வாழ்க. இதுக்கப்புறம் பேச முடியல.
அந்த குழி கேள்விப்பட்டீங்களா? அது மாதிரி அவங்க கதை பேசாதீங்க. அவர் ஆள் இல்ல, இல்ல மதிக்க மாட்டோமே. மனுஷன் ஓதா ஊந்துருக்கோம், ஓதா அடிச்சிருப்போம், ஓதா ஊந்துருக்கோம். யார் வரியாளுக்கு?
இப்போ அவரை சிஎம் ஆக்கி அழகு பார்க்கலன்னு வருத்தம் இருக்கா?
எங்களை அவர் இழந்த இழப்பு எங்களுக்கு பெரிய இழப்பா இருக்கு.
இன்னைக்கு சின்ன அண்ணனா சின்ன விஜய் தான் பெரிய ஆளு. கேப்டன் அண்ணா இல்லைன்னா இன்னைக்கு விஜயா இல்ல.
விவசாய கடவுள்ன்றீங்க, அதே மாதிரி என் கேப்டனும் கடவுள்.
வாழ்க்கை சினிமா தாண்டா, அதில் ஹீரோ என்றோ நீயே தாண்டா. வணக்கங்க, நாங்கள் பாடிக்குத்து நகர் பாவின் பக்கத்துலேருந்து வரோம். கேப்டன் இறந்த செய்தியை கேட்டு எங்களால் தாங்கவே முடியல. ஒரு பேதர்ச்சியாக இருக்குது. எங்கள் குழந்தை, நான் ஒரு ஹேண்டிகேப்டு குழந்தை வச்சுருக்கேன். அவருக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுறது கேப்டன் தான். அவர் இல்லாதது அவர் உலகத்தை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஆனால் இப்படி திடீர்னு அவர் இறந்துட்டாருன்னு சொன்னோடனே திடீர்னு எங்களால் நம்பவே முடியல. கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. அவர் என்னைக்கும் அவர் செஞ்ச நல்லது என்றைக்குமே மக்கள் மத்தியில் என்னைக்குமே நினச்சிருக்கணும். அடுத்த சிஎம் அவர் தான் நாங்கள் ஆசைப்படுறோம். அதனால் கேப்டன் வாழ்க, கேப்டன் புகழ் வாழ்க. அவர் செய்த எல்லாமே நல்ல தாய்மார்களுக்கும் செஞ்சிருக்காரு, வயசானவங்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பசியார உணவு போட்டு அவர் எல்லா ஏழைங்களோட முகத்துல இருந்து சிரிப்பை வர வச்சு பார்த்தது கேப்டன் தான். அதனால அவர் இறந்த செய்தியை கேட்டு நாங்கள் 2 நாளாக சாப்பிடல. எங்கள் வீட்டில் யாரும் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால வந்து அவர் இறந்ததை நாங்கள் நினச்சி பார்க்க முடியல. ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு ஹேண்டிகேப்டு குழந்தைக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. நான் ஒரு ஊனமுற்ற குழந்தை வச்சிருக்கேன். எல்லாமே கேப்டன் தான் பார்த்தேன். என்னைக்குதான் அவர் கேப்டன் வாழ்க வாழ்க வாழ்க. இதுக்கப்புறம் பேச முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எங்களுக்கெல்லாம் பெரிய இழப்பு. அதாவது எனக்காக கேப்டன் வரைக்கும் எதுவும் செஞ்சது கிடையாது. ஆனால் அந்த இடத்துல நிற்கிறேன்னா அவர் அன்பு, அதுக்காக நாங்கள் வந்து நிற்கிறோம். அதாவது இப்போ பார்த்துருப்பீங்க, இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, கேப்டன் மறந்தார். மறந்தாலும் எவ்வளோ பேருக்கு உணவளித்தாரு அப்படின்றத நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த சாப்பாடு அது மட்டும்தான் பேசும் தமிழ்நாடு பூரா. அந்த உணர்வு தான், அந்த உணர்வுக்காக தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து எல்லாமே கட்சி பார்க்காம
கட்சி பார்க்கணும், நல்ல தலைவர்,
எல்லாருமே வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்துறாங்க.
நல்ல தலைவர்.
போன வருஷம் நான் வந்து கேப்டன் கிட்ட 100 ரூபாய் காசு வாங்கினேன். அதாவது வருஷம் வருஷம் 100 ரூபாய் வந்து கேப்டனை வந்து பார்க்குறவங்களுக்கு 100 ரூபாய் கொடுத்து நியூ இயர் வாழ்த்து சொல்லுவார்.
நீ ஒரு நீ ஒரு
நாங்கள் அவர்கிட்ட வாழ்த்து வாங்கின்னு போவோம். ஆனால் இந்த வருஷம் அவர் எங்ககிட்ட இல்லை. ஏங்க இந்த மனசு பெரிய இழப்பு எங்களுக்கு, தாங்க முடியல.
பேரு.
ஏன் சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. எத்தனையோ நடிகர்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அந்த வகையில் வடிவேலையும் நல்ல வழியில தான் கொண்டு வந்தார். ஆனால் வடிவேலு அடுத்தவங்க பேச்சை கேட்டு மற்றவங்க பேச்சை கேட்டு தானே தன்னைத்தானே அழிச்சுக்கிட்டாரே தவிர அதாவது அப்படி இருந்த நிலையிலும் கேப்டன் வந்து தப்பா நினைக்கல வடிவேலை பத்தி. கேப்டனே ஏன் அவர் நடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வரைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருந்த போது கூட கேட்டிருப்பாரே தவிர அவர் வந்து யாரையும் மனசளவில் குத்தம் சொன்னதே கிடையாது, தப்பா நினைச்சதும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு நல்ல தலைவரை இன்னைக்கு நாங்கள் இழந்து நிற்கிறோம். அதாவது பேச வார்த்தை இல்லை.
எங்களால் முடிந்த உதவி நாங்கள் வருஷம் வருஷம் அவரோட பிறந்த நாளுக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தோம். இப்பொழுது எங்களுக்கு அவர் இறந்த நாள் எங்களுக்கு துக்க நாளாக ரொம்ப பேரிழப்பாகிவிட்டது. நாங்கள் இறந்த நாளும் இப்போ கொண்டாட ரெடியாக இருக்கிறோம். ரொம்ப பேரிழப்பு எங்களுக்கு. நாங்கள் கர்நாடகாவிலேருந்து வந்திருக்கிறோம் நாங்கள். ஆனால் ரொம்ப பேரிழப்பு எங்களுக்கு. வந்து 2 நாளாக நாங்கள் இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கு இங்கே வந்தும் சாப்பாடு எங்களுக்கு நிம்மதியாக வயிறு வயிறு சாப்பாடு கிடைச்சது. நிம்மதியாக நாங்கள் இது இருக்கிறோம். வடிவேலு வராதது அது அவருடைய இது, அது வடிவேலுக்கு அவர் பண்ண இது பாவம் அது. ஆனால் நல்ல ஒரு மனிதர், நல்ல ஒரு குணம் கொண்டவர் இறந்து விட்டார். ஆனால் இறந்தாலும் அவர் புகழ் இன்னும் 100 வருடம் ஓங்கி நிற்கும் என்று அவருடைய இதுவை நாங்கள் காப்பாற்றுவோம்.
மனசை பார்க்கல, பணத்தை தான் பார்த்தாங்க.
அதனால சிஎம் ஆக்க முடியல. அவர் இருக்கும்போதே சிஎம் ஆக்கி அழகு பார்க்க முடியல.
அதுதாங்க, பணத்தை தான் பார்த்தாங்க. அந்த நேரத்தில் வாக்குக்காக 100 200 கொடுக்குற ஓசி பிரியாணி இதுக்கு தான் பார்த்தாங்களே தவிர மனசு நல்ல மனசுன்றதை பார்க்கல.
ஆனால் உண்மையான தொண்டை நல்ல மனிதனை பார்க்கல,
கேப்டன் நல்ல மனசுன்றதை பார்க்கல. அவர் எல்லாத்துலேயுமே எதுலேயுமே சொல்லி அடிச்சிருக்காரு. வார்த்தை எல்லாமே ஒன்று ஒன்றும் நடந்துகிட்டு இருக்கு. அவர் சொல்ற வாக்கு ஒன்று ஒன்றும் நடந்துட்டு இருக்கு நிஜமாவே. அதாவது எங்களுக்கு இந்த இடம்ன்றது வந்து கோயில்.
கோயில்
அதாவது திருடர்களுக்கு மத்தியில கேப்டன் அவருடைய இல்லத்துல, அவருடைய கோட்டையில இந்த இடத்துல தான் வைக்கணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.
நியாயமான ஒரு
இதுதான் நாங்க வந்து கோயிலா நினைச்சு கும்பிடுற இடம்.
கோயில் வேணாம்.
எப்பயுமே நாங்க வரும்போது இங்க நான் வந்து பார்ப்போம்.
அதான் அந்த இடத்துல அண்ணா தவிர, அண்ணா தவிர
இதுதான் மரியாதை எங்களுக்கு. இதுதான் மரியாதை எங்களுக்கு. அது எங்களுக்கு தேவையில்லை. ஊழல் செய்த இடம், ஊழல்வாதிகளின் இடத்தில் எங்களுக்கு இடம் தேவையில்லை. எங்க கேப்டனுக்கு இடம் தேவையில்லை. திருடர்களுக்கு மத்தியில், ஊழல்வாதிகளுக்கு மத்தியில், லஞ்சம் வாங்கியவர்களுக்கு மத்தியில், அதாவது திரை சென்றவர்களுக்கு மத்தியில் எங்களுக்கு இடம் எதுவும் தேவையில்லை. ஆனால் எதிர்பார்த்தது எத்தனையோ பேர் எதிர்பார்த்தோம், கிடைக்கவில்லை.
சொந்த இடத்தில்
இருந்தாலும் எங்களுடைய கேப்டன் சம்பாதித்த கோயில், நாங்கள் வணங்கும் இடம், எங்கள் தலைமை கழகம் போதும்.
தலைமை
கண்டிப்பாக இந்த தமிழ்நாடே திரும்பி பார்க்கணும் அளவிற்கு அவர் சொன்னது போல 100 இல்லை, 50 கட்சி இல்லை, 500 கட்சி கூட்டணி சேர்ந்தாலும் ஒரு தடவை கூட சிஎம் பதவியிலிருந்து கேப்டனை இறக்கி இருக்க முடியாது.
உலகமே.
இன்னும் 10 தலைமுறை இல்லை, 50 தலைமுறை வந்திருந்தாலும் இந்த கேப்டனுடைய அந்த ஆசைகளை கண்டிப்பாக தமிழகம் திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருந்திருக்கும்.
என்னுடைய சார்பாக எனக்காக தனிப்பட்ட முறையில் கேப்டன் எதுவுமே செய்தது கிடையாது. நான் 2-3 முறை 3 வருடங்களாக கேப்டன் கையால் ஒரு 100 ரூபாய் வருட வருடம் வாங்கியிருக்கிறேன். இந்த வருடம் தலைவர் இல்லையா என்ற ஏக்கத்துடன் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கிறோம், கண்ணீர் சிந்தி. இனி எந்த தலைவர் யார் மு.க. ஸ்டாலினாக இருந்தாலும் இன்னும் எத்தனையோ தலைவர்கள் பிறந்தாலும் சரி, தலைவர் கேப்டனை போல இனி ஒருவன் பிறக்க முடியாது.
என் கேப்டனை மாறி ஃபுல் பண்ணா நாங்க சப்போர்ட் பண்ணுவோம்.
கேப்டனை மாறி இன்னொருவன் பிறந்து தமிழகத்தை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருந்தால் நான் அந்த நேரத்திலே உயிரை விட்டுக் கொள்கிறேன்.
கேப்டன் வந்து ஒரு பொருளை ஒரு இடத்துல போறப்ப 10 பேர் பாதுகாப்பு கொண்டு போறதா கேப்டன். 10 பேர் இல்ல, கோடான கோடிய மக்களை வந்து காப்பாத்தணும் வந்து கேப்டன். சரி, இவன் வந்து பல பேர் பல கட்சி பல இருக்கு, நான் அதை அரசியல் பேச விரும்பல. ரெண்டாவது உண்டு, அவரால ஒரு விஷயம் வந்து சொல்ல சொல்ல பார்ப்போம், இவரு விஜயகாந்த் கேப்டன் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல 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 முடியாது. அவரால அல்ல, ஒண்ணு மட்டும் இல்ல, கால தூசி வர முடியாது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து அவர் வாழ்ந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. மக்களாக வாழ்ந்தவர், நல்லவர்களை செஞ்சவர், மக்களுக்காக பார்த்தவர். நான் வந்து 10 வருஷம் சம்பாதிக்க இல்லையா அப்புறம் நான் போயிடுறேன், மக்களுக்காக செய்யணும் பண்ணணும் சொல்லி நினைச்சவரு ஒரே ஆளு. ஆனா கேப்டன் தாங்க. ஆளுங்க கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க, கேப்டன் வாழ்க. அவர் வந்து தெய்வத்தோட மேலங்க. அவர் என்னென்ன பண்ணியா தெரியுமா? அவர் வந்து காலில் வந்து கடைசி வரைக்கும் கூட சரிதான், அவர் செஞ்ச அரசியல் அப்புறம் அப்புறம் விஷயம். ரெண்டாவது அவரோட மனுஷன் யாருமே இல்லைங்க, அவர் தெய்வங்க. அவர் ஏன் சினிமா வந்து பார்க்கல சொல்லுவேன், மக்களுக்கு வந்து மனசுல 5 வேலை ஒரே மாதிரி இருக்காது. நான் நினைச்சேன் 4 வேலை நினைச்சேன், பணம் கொடுத்தா போய் நினைச்சாங்க. அந்த பணம் தான் விழுந்து வச்சு வெற்றி வெல்லவே இல்லை, வாழ்வு வெல்லல. ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு என் மனசுல ஒரு கேப்டன் மனசு இருக்கும். ஏன்னா நான் எவன் நல்ல என் கடவுள் மக்களுக்கு தெரியல, இதுக்கப்புறம் தெரியும், இதுக்கப்புறம் வெல்லும். ஏன் அந்நியாரு வருவாங்க, அந்த வந்து பிரபா இருக்காப்ல, அந்த சண்முகம் பண்ணி இருப்பாப்ல, வரும். நாங்க வந்து ஆதரவு கொடுப்போம். அவன் ஒரு நன்றி கேட்டவங்க, நன்றி கேட்டவங்க. இப்ப அவரு தலை இல்லைன்னா நான் வடிவேலு இல்லை தெரியுமா? அவன் கதை பேசாதீங்க, நன்றி கேட்டவங்க. அவன் பார்க்க மாட்டான், யார் வருவான்? ஒன்னா நடிச்சிருக்காங்க, அவன் நன்றி கேட்டவன் சொல்லிட்டு வந்து கூட அந்த குழி கேள்விப்பட்டீங்களா? அது மாதிரி அவன் கதை பேசாதீங்க, அவர் ஆள் இல்ல, இல்ல மதிக்க மாட்டோமே. மனுஷன் ஓதா ஊந்துருக்கோம், ஓதா அடிச்சிருப்போம், ஓதா ஊந்துருக்கோம். யார் வடிவேலுக்கு வாழ்ந்துட்டா வேலை முடிச்சிருப்போம் நாங்க. வர சொல்லுங்க பாப்போம், வர சொல்லுங்க பாப்போம், வர சொல்லுங்க. அம்மா நல்ல கிடதோ தலைவா அப்படின்னு தான் கிடையாது. ஏன் வரல? உன் மேல தப்புக்கு அதான் ஏன் வரல? அதான் வரல, அதான் வரல.
நான் மதுரைக்காரன், மதுரை அலங்காநல்லூர். உங்க அம்மா நான் வந்தாலும் கொண்டுருவேன், நான் கொண்டுருவேன். என் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் எங்க அண்ணன், அவருக்காட்டி என்ன வேணா பண்ணுவான். நாங்கள் டான்ஸ் ஆடுறோம் பண்றோம். அவர் இறுதி சடங்கு நடக்கு. இங்கே 3 நாளாக சாப்பிடல, போதுமா?
வேற என்னது? என் மக்கள் காண்டி அவர் பாடுபட்டவர். இன்னும் எங்க அண்ணியாரு பாடுபடுவாங்க. ஓகேவா?
அப்துல் கலாம் இருக்காருல்ல, அவரை பத்தி ஏதாவது
அவர் ஒரு குடியரசுத் தலைவர்.
உங்களுக்கு தெரியுமா?
யாருன்னா போய் நேர்ல இல்ல, தப்பா கேள்விப்பட்டது இல்ல.
அவரை பத்தி ஏதாவது தப்பா கேள்விப்பட்டுக்கிறியா? அன்னை தெரசா பத்தி தப்பா கேள்விப்பட்டுக்கிறியா?
கிடையாது, கிடையாது,
விஜயகாந்தை பத்தி எதனா தப்பா கேள்வி?
கிடையாது, கிடையாது.
கேப்டனை பத்தி? சரி, மனைவி ஒரு 1000 ரூபாய் ஒருத்தருக்கு தரேன்னா உங்க மனைவி என்ன சொல்லும்?
உங்களால
ஏங்க நமக்கு வேணும், நம்ம பிள்ளைக்கு வேணும், 1000 ரூபான்றது ஒரு 500 ரூபாய் கொடுன்னு சொல்லுவாங்கல்ல. ஆனா எங்க அண்ணி அப்படி இல்லை, 1000 ரூபாய் கொடு அப்படின்னு எங்க அண்ணி, எங்க அண்ணனுக்கு ஏற்ற ஜோடி எங்க அண்ணி.
என் நண்பனை விட்டு பிரிஞ்சுட்டாரு. எங்க அண்ணன் அவருக்கு என்ன செய்வேன், எந்த இதுனாலும் பரவாயில்ல.
எல்லாருக்கும் ஒரு உண்மை சம்பவம். எங்க அண்ணன் கேப்டன் அண்ணன் இல்லைன்னா நான் வந்து பொதுவாக எல்லாருக்கும் ஒரு நல்லதை சொல்றேன். இன்னைக்கு அண்ணன் விஜய், இன்னைக்கு சின்ன அண்ணனா சின்ன விஜய் அண்ணா பெரிய ஆளு. எங்க கேப்டன் அண்ணன் இல்லைன்னா இன்னைக்கு விஜயா இல்ல. யாரு? தளபதி விஜயா இல்ல. எங்க கேப்டன் அண்ணன் இல்லைன்னா எங்க விஜய் அண்ணா கிடையாது. ஆனா எங்க கேப்டனுக்கு அந்த மண்டபம் ரொம்ப அண்ணா. ஏய் யாரு ஒத்தமா பாத்துக்க.
கேப்டன் அவர்கள் காலமாயிட்டாங்க. ஸோ அது எவ்வளோ உங்களுக்கு?
அவர் வந்து காலமாயிட்டாருன்றதை விட அவர் கடவுளாயிட்டார். எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் கடவுள், மனிதர் இல்லை. என்றென்றும் அந்த கடவுள் வாழும் சார்ந்து தான் இருப்போங்க. அவர் வந்து கடவுள், எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதர் இல்லை, கடவுள். அவர் வாழ்ந்ததும் சரி இறந்ததும் சரி, அவர் என்றைக்குமே இறக்கலை. எங்களுடைய மனசில் கோடியான கோடி மக்கள் மனசில் வாழ்கிறாரு.
ஓகே, ஒருவேளை நல்லா இருந்திருந்தா அவர் இந்நேரம் என்ன நிலைமையில இருந்திருப்பார் அரசியல்ல?
அது என் சாமி சிஎம்மாக இருந்திருப்பார்.
உண்மையிலே அடுத்த முதலமைச்சர் அவர் தான் இருந்திருப்பாரு.
பதவி தான் இல்லையே தவிர அவர் மக்கள் மனசில் அனைத்து மனசுலையும் முதலமைச்சர். கோடியான கோடி தமிழ் மக்கள்கிட்டையும் இந்திய குடிமக்கள் அனைத்தவர்கிட்டையும் வந்து முதலமைச்சர் அவர் தான். நான் என்ன சொல்கிறேன், நானும் எம்ஜிஆருடைய ரசிகராக இருந்தவன் தான். எம்ஜிஆரை விட 4 மடங்கு அதிகம் என் சாமிக்கு வந்த கூட்டம் அவருடைய பாசத்துக்கு.
எதுக்காக அந்த கூட்டம் வந்திருக்கு?
அவர் தான். நான் தான் சொல்றேன், அவர் ஒரு கடவுள். இப்போ திருப்பதிக்கு நீங்கள் போறீங்க, எதுக்கு போறீங்க சொல்லுங்க?
தானே பார்க்க முடியும்.
திருப்பதிக்கு போறீங்க, வரம் கொடுக்குன்னு தானே போறீங்க. அதே கடவுளை பார்க்க தான் இங்கே எல்லாரும் வரம் கொடுக்க வந்து வரங்க கேட்க வந்திருக்காங்க. அந்த சாமி என்னைக்கும் வரம் கொடுக்கும், அதை நாடி நாங்கள் இருப்போம் கண்டிப்பாக.
கட்சி.
போயிட்டாங்கன்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. கோடியான கோடி மக்கள் மனசுலையும் அவருடைய எண்ணங்கள் இருக்கு. கண்டிப்பாக நாங்கள் கட்சியில் அவருக்கோசரம் செயல்படுவோம், அதில் மாற்று கருத்து கிடையாது.
அடுத்தது தனியாக இருக்காங்க, பசங்கிறாங்க.
கேப்டனுக்கோசரம் இருப்போங்க. அதெல்லாம் யார் என்ன எங்களுக்கு முக்கியம் இல்லை. அவங்க கூட்டணி வைக்கிறாங்க வைக்கிறது இல்லை, அது அப்பாற்பட்ட விஷயம். எங்கள் தெய்வம் ஆரம்பிச்சது அதுதான். சோறு போட்டு வளர்த்தாரு எத்தனையோ கோடி மக்கள், எத்தனையோ நடிகர் இன்னைக்கு வரல. நான் அதெல்லாம் யாரையும் குறை சொல்ல. எங்க சாமி இன்னைக்கு நாங்கள் சோறு சாப்பிட்றோங்கன்னா இறந்துட்டாரு, ஆனால் அவர் சோறு போட்டுக்கிறாரு. எதனால?
சாப்பாடு போடுறதா உண்மை.
அவருடைய செஞ்ச தெய்வம்.
கடவுள்
அதனால என்னைக்கும் கடவுள், விவசாய கடவுள்ன்றீங்க, அதே மாதிரி என் கேப்டனும் கடவுள்.
அவர் வந்து உண்மையான சாப்பாடு கூட வள்ளலே சொர்க்கத்துக்கு போகிறது அது உண்மையான கடவுள். நாங்களும் கும்பிட்றோம், நான் கடவுள் சொர்க்கத்துக்கு போவேன்.
இல்லாதவங்களுக்கெல்லாம் சோறு போட்ட ஆள் இந்த இடத்துல.
அதான் உண்மை. நான் வந்து அவர் கும்பிட்றேன், நாளைக்கு நான் சொர்க்கத்துக்கு போவேன். அதான் இருக்கு, எதுவும் பேசுறதுக்கு வார்த்தை இல்லை.
என்னைக்குமே கடவுள் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஓகே ஓகே,
கட்சியில் இருக்கிறாங்க இல்லை அடுதெல்லாம் இல்லை, அவர் கடவுள்.
சரி, நன்றிண்ணே.
எது கேட்டாலும் உதவி பண்ணுவார், நல்லது செய்வார். அதே மாதிரி சாப்பாடு எல்லாமே செய்வார். நல்லா ரசிகர், நல்லா படத்துலையும் பேர் வாங்கிட்டார். அதே மாதிரி கட்சியிலையும் நல்லா பேர் வாங்கிட்டார்.
உடம்பு நல்லா தான் இருந்து ஃபஸ்ட் வாட்டி போகும்போது, ரெண்டாவது போகும்போது கொரோனான்ட்டாங்க, இறந்துட்டாரு. ஆனால் தமிழ்நாடு எல்லாத்துக்குமே வருத்தம் தான். ஆனால் கேப்டன் வாழ்க. வயசு இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது.
அவ்வளோதானா? அப்படிதான்.
ஆனால் சீக்கிரமாக போயிட்டாரு. ட்ரிங்கு தான் காரணம். ஆனால் ட்ரிங்கு ஓவராக அடித்தனால தான் இந்த மாதிரி ஆகிட்டாரு. இன்னும் இருக்கலாம், விஜயகாந்த் அரசியல் வந்திருப்பார். ஆனால் கண்டிப்பாக வந்திருப்பார். இல்லை, அதனால தான் இந்த மாதிரி ஆகி போச்சு. சரக்கு ஓவரனால தான் உடம்பு அடிக்கடி போயிட்டு இருக்கனால தான் இந்த மாதிரி.
சார் சரக்கு ஓவர் கிடையாது சார்.
ஆ சரி, நீங்கள் சொல்லு.
எதிர்கட்சியோட சதி திட்டங்கள் வேலை தான் இது, சரிங்களா? இது வந்து அவரோட சாக வேண்டிய இது கட்டாயம் கிடையாது. எதிர்கட்சியோட சதி திட்டங்களால் தான் அவர் இறந்தது காரணமே அதுதான், சரிங்களா சார்? அவர் இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்றதுக்கு வாழ்க்கை இருக்குது. இது வந்து சதி திட்டங்கள் செய்யப்பட்ட காரணத்தினால அவர் இறந்ததுக்கு காரணம் இதுதான்.
ஏன்னா அவர் ரொம்ப போல்டா இருப்பாரு, யாருக்கும் பயப்பட மாட்டாரு.
அவரோட அரசியல் வாழ்க்கை இன்னமும் நாங்கள் சிஎம் தான் நினைக்கிறோம் ஒழிய இது வரைக்கும் நாங்கள் அவர் வந்து நாங்கள் எதிர்கட்சி தலைவர் நாங்கள் எதிர்பார்க்கல.
இப்ப அவரை சிஎம் ஆக்கி அழகு பார்க்கலன்னு வருத்தம் இருக்கா?
எங்களை அவர் இழந்த இழப்பு எங்களுக்கு பெரிய இழப்பாக இருக்குது.
புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் மறையவில்லை, மக்கள் மனங்களில் நீக்கமற நிறைந்திருக்கிறார். 50 லட்சம் பேர் இழந்தாலும் அது இழப்பல்ல. ஒரு கேப்டனை இழந்தது மாபெரும் இழப்பு. இந்த நாட்டிற்கே பேரிழப்பு மட்டும் இல்ல, இந்த உலக மக்கள் மிகவும் உன்னதமான ஒரு வள்ளல், மாபெரும் வள்ளல், மாபெரும் வள்ளல். எதை துணிச்சலாக, எதை துணிச்சலாக வீரமாக எதற்கும் பயப்படாமல் வெளிப்படுத்த சிங்கம் கேப்டன், கேப்டன், கேப்டன் என்று சொன்னால் அது மிகையாகாது.
இன்னைக்கு அவர் உடல் நலம் நல்லா இருந்ததுன்னா ஒரு காமராஜரை பார்த்துருக்கலாம், ஒரு எம்ஜிஆரை பார்த்துருக்கலாம்.
அவர் மறையவில்லை.
அப்படி ஒரு அரசியல் பண்ணியிருப்பாரு. அந்த மாதிரி ஒரு நல்ல மனுஷன் எங்கேயுமே ரெண்டாவது பிறக போறது இல்லை.
அவரை சிஎம் ஆக்கி அழகு பார்க்கலன்னு உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
என்னப்பா?
அவரை சிஎம் ஆக்கி அழகு பார்க்கலன்னு உங்களுக்கு வருத்தம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. நான் வேற மாற்று கட்சி இருந்தாலும் நான் ரொம்ப லாங்கில் இருந்து வந்திருக்கேன் பார்க்கணுன்ட்டு. கடைசியா எப்போ இதோட எப்போ பார்க்க போறோம், இதை கடைசியா பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன். வேற கட்சியில இருந்து நான் வந்திருக்கேன். ஆனா வந்து இந்த முறை போட்டாலும் அவருக்கு தான் போடுவேன். நான் ஓட்டு போடணும்னா அவருக்கு தான் போடுவேன்.
இப்ப அவர் இல்லாத இடத்த யாராலும் நிரப்ப முடியுமா?
யாராலையும் நிரப்ப முடியாது. அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதர் இந்த உலகத்திலே கிடையாது. அவரை மாதிரி அவருடைய சோறு போட்டதை வச்சுதான் எல்லாம் சொல்லி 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 பார்த்து இங்க வந்திருக்கிறாங்க.
துணிச்சல், வீரம்.
அவர் யார் யாருக்கெல்லாம் உதவி பண்ணாரு, நல்லா செய்தாருன்றதை கேட்டு தான் வந்திருக்கோம் நாங்கள் பார்த்துட்டு போவோம். இந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காதுங்க.
50 லட்சம் பேரை இழக்கலாம்பா.
இந்த மாதிரி சினிமா பில்லுல ஒருத்தன் கூட கிடையாதுங்க. சினிமா பில்லுல 150 கோடி வாங்குறவங்க கூட ஒருத்தன் கூட கிடையாதுங்க.
சினிமா அப்படியான
இந்த மாதிரி உதவி பண்றவன்
மத்தவங்க யாரும் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல, one of the man,
அந்த மாதிரி யாரும் பண்ணல. அவரை மாதிரி பண்ண முடியாது, பண்ண முடியாது. அவர் பண்ண மாதிரி யாருமே பண்ணலைங்க.
one man army.
இன்னைக்கு வேற எந்த ஒரு ஆக்டரும் பண்ண மாட்டான். அப்படிதான். ஆமா, எவனுமே பண்ண மாட்டாங்க.
பண்ணவே இல்லை, எவனும் பண்ணல.
அவருக்கு அவர் கால் தூசு கூட வர மாட்டானுங்க யாருமே.
Vijayakanth is one of the army, one man army. Is very great. The world number one மாமனிதன் விஜயகாந்த் சொன்ன மிக இல்லை, மிக இல்லை. வடிவேல் வரலன்னு சொன்னா
வடிவேல் ஒரு டுபாகர்.
வடிவேல் நன்றி மறந்தவன்.
வடிவேல்லாம் ஒரு மனுஷனை பேசாதீங்க. வடிவேல் ஒரு மனுஷன் பேசக்கூடாது. பார்க்கணும், மனுஷங்கிட்ட சொல்லலாம், மிருகிட்ட சொல்ல முடியுமா? 6 அறிவு உள்ள மனுஷன், 5 அறிவு உள்ள மிருகம். வடிவேல் என்ற யாரு? வடிவேல் என்ற சினிமா பற்றி தெரியுமா? என் தலைவன், என் தொண்டன், என்னுடைய ரசிகர், என்னுடைய தலைவர். இன்னைக்கு ஒரு பிரதமருக்கே என்ற போல கூட்டத்தை நீ பார்த்தோம்னா, இன்னைக்கு மோடி என்ன, மோடியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அறுத்துக்கு தான் யாரா இருந்தாலும். இது என்ன விஜய் ஒரு ஒட்டுமொத்த தொண்டனோட உண்மை சம்பவம். வடிவேல் இல்லை, இனிமே வடிவேல் என்ற பேச்சு இல்லை. வடிவேலு எங்க தலைவரே சொல்லிட்டார், அவனை பத்தி பேசாதீங்கன்னு.
அனைத்து நடிகர்களையும் வாழ வச்சவர் விஜயகாந்த், வளர்த்தவர் விஜயகாந்த். முக்கால்வாசி பேர் நடிகர் இன்னைக்கு வளர்ந்து வந்துக்கிறாங்கன்னா அது காரணம் வந்து விஜயகாந்த் தான், வேற யாருமே இல்லை. அவர் கண்டி அரசியலில் வந்து ஒரு முதலமைச்சராக ஆயிருந்தாருனாக்கா நாட்டுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துருப்பாரு.
நல்ல மனுஷன் விஜயகாந்த், நல்ல மனுஷன். மனசு அவர் பேச முடியல, மனசு வலிக்குது. நல்ல மனுஷன், கொடை வல்லல், நல்ல மனுஷன். அவ்வளோ மனுஷன் மாதிரி பழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நல்ல மனுஷன், என்னால் பேச முடியல.